மிக முக்கியமான கோரிக்கையை முன்னிறுத்தி இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, மாநாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நலவாரியங்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக ஒரு மாநாடு. இது தொடர்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் என்ன முயற்சி என்பதை அருள் அவர்களும் குறிப்பிட்டார், அவர்களும் இங்கே பேசினார். அடிக்கடி என்னிடத்திலே இது குறித்து அவர்கள் வலியுறுத்தியதை தொடர்ந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை சந்திக்கிற வாய்ப்பு கிடைத்த போது இது குறித்து நான் மிக விரிவாகவே பேசினேன் தலைமைச் செயலகத்தில். உடனே அவர் தன்னுடைய செயலாளரை அழைத்து, என்ன இது, உடனடியாக இது குறித்து நீங்கள் விசாரிக்க வேண்டும் என்று சொன்னார். சில நிமிடங்களில் அந்த துறை சார்ந்த அனைவரும் இங்கே அழைக்கப்பெற்றார்கள். அன்றைக்கு முதல்வர் அந்த இடத்திலேயே சொன்னார், இந்த நலவாரிய நலவாரியங்கள் முப்பத்தாறும் பாதுகாக்கப்படும் என்று சட்டமன்றத்திலேயே அறிவியுங்கள் என்று சொன்னார். சட்டமன்றம் நடைபெற்றுக் கொண்டிருந்த போது இதை பேசினேன். நம்முடைய கோரிக்கை சட்டமன்றத்திலே ஒட்டுமொத்தமாக இந்த நான்கு தொகுப்பு சட்டங்களையும் எதிர்த்து ரத்து செய்ய வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும், அதுதான் நம்முடைய கோரிக்கை. உடனடியாக அதிலே ஒரு கொள்கை முடிவு எடுக்க இயலாத நிலையில் கலைஞர் அவர்களால் கொண்டு வரப்பெற்ற நலவாரியங்கள் எந்த பாதிப்புக்கும் உள்ளாகாது, பாதுகாக்கப்படும், அது தொடர்ந்து இயங்கும் என்று அமைச்சர் சட்டப்பேரவையிலே அன்றைக்கு அறிவித்தார். நான் உடனே தோழர் கீதா மற்றும் அவரோடு அவ்வப்போது நம்முடைய அலுவலகத்திற்கு வரக்கூடிய தோழர்களை தொடர்பு கொண்டு முதலமைச்சரிடம் பேசினேன். அமைச்சர் சட்டமன்றத்தில் இது குறித்து பேசியிருக்கிறார், இந்த நலவாரியங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது என்று சொன்னேன். ஆனால் நம்முடைய முழுமையான கோரிக்கை என்னவென்றால், இந்த நலவாரியங்களை எல்லாம் பாதுகாக்க வேண்டும் என்றால் ஒன்றிய அரசு நிறைவேற்றியிருக்கிற இந்த நான்கு தொகுப்பு சட்டங்களையும் ரத்து செய்ய வேண்டும். ரத்து செய்வதற்கான தீர்மானம் நிறைவேற்றப்பட வேண்டும். அதான் அருள் சொன்னார். பல்வேறு பிரச்சனைகளுக்காக தமிழக சட்டமன்றத்திலே தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிற சூழலில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த அமைப்பு சாரா தொழிலாளர்களின் கோரிக்கைகள், அனைத்து தொழிலாளர்களின் கோரிக்கைகள், ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கிற இந்த நான்கு தொகுப்பு சட்டங்களையும் எதிர்த்து தீர்மானம் நிறைவேற்றுவதிலே தமிழக அரசு ஏன் தயக்கம் காட்டுகிறது என்பதைத்தான் இங்கே கேள்வியாக எழுப்பினார்கள்.